உறுப்பினர் சேர்க்கை சொல்லியிருக்கீங்க சார், தீவிரமா இருக்கு. எவ்வளவு பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க?
நீங்கள் உறுப்பினர் சேர்க்கும் பணி தமிழகம் முழுவதும் இயக்கத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு என்பதை விட பல மாவட்டங்களிலே கூடுதலாக அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே தொய்வு இருக்கிறது. தொய்வு களைவதற்காக நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து எந்தெந்த இடங்களிலே தொய்வு இருக்கிறதோ அந்தந்த இடங்களிலே மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், அந்த பகுதியினுடைய வட்டார நகர தலைவர் நேரடியாக சென்று இயக்கத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எவ்வளவு உறுப்பினர் சேர்ப்பு என்பது இந்த மாத இறுதியிலே உறுப்பினர் சேர்க்கும் பணி முடிந்து தலைமை அலுவலகத்திடம் 20ஆம் தேதி போல எல்லோரும் சமர்ப்பித்த பிறகு அடுத்த ஒரு வாரத்திற்கு பிறகுதான் உண்மை நிலை தெரிய வரும்.
ஏதாவது இலக்கு வச்சிருக்கீங்களா சார்? இவ்வளோ உறுப்பினர் சேர்க்கணும்.
இலக்கு என்பதை விட இயக்கம் வலுவான இயக்கமாக செயல்படக்கூடிய வாய்ப்பை எல்லா பகுதியிலும் ஏற்படுத்த வேண்டும். அனைத்து தரப்பு மக்களும் உறுப்பினராக இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார், மதுவிலக்கு கொள்கையை வந்து
இல்ல, 2026ல சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க நீங்க. அப்படி இருக்கும்போது உறுப்பினர்கள் சேர்க்கை அதிகரிச்சாதானே அந்த மாதிரி.
நான் உறுப்பினர் சேர்ப்பதற்கு இலக்கு கூறுவதையும் அந்த இலக்கை அடைந்து விட்டோம் என்று கூறுவதையும் நம்பக்கூடிய கட்சி தலைவர் அல்ல.
சார், மதுவிலக்கு கொள்கை
உண்மை நிலை இந்த வந்துட்டேன் தம்பி, வந்துட்டேன். உண்மை நிலைக்கு என்ன சஸ்பென்ஸ் த்ரில்லர் இருக்க குயிக்காக வந்துட்டீங்களே என்ன? உண்மை நிலைக்கு ஏற்றவாறு கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் பணியாற்றி அதற்கேற்றவாறு உறுப்பினர் சேர்ப்பை நடத்தி இயக்கத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவன். யதார்த்தமான முறையிலே எங்களுடைய பணி மக்களோடு மக்களாக நடந்து கொண்டிருக்கிறதா உண்மை நிலை. சில லட்சம் சொல்லணும்னா சொல்லலாம், அது நல்லதல்ல, இயக்கத்திற்கும் நல்லதல்ல, அவருடைய வருங்கால பணிக்கும் நல்லதல்ல, பத்திரிகைக்கு சொல்லும் உண்மை செய்தியாகவும் இருக்க முடியாது. அதனால் லட்சக்கணக்கில் போல போல இருக்கு, ஆயிரத்தில் தான் போகுதுன்னு நினைக்க வேண்டாம்.
மதுவிலக்கு கொள்கையை வந்து மாநில அரசு மத்திய அரசு தான் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன திமுகவும் அதே கருத்து.
மது கொள்கையை பொறுத்தவரையில் தமிழக அரசும் சரி, கூட்டணி கட்சிகளும் சரி, ஆக்கப்பூர்வமான முறையிலே தான் அணுக வேண்டுமே தவிர ஏனோ தானோ என்று அணுகுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
மது ஒழிப்பு என்ற பெயரிலே இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளெல்லாம் ஒரே மேடையில் பேசுகிறார்கள். அதில் ஆளுங்கட்சியும் இருக்கிறது. இந்த மாநிலத்தினுடைய டாஸ்மாக் நிலையை நாம் நன்கு அறிவோம். மாநாடை நடத்துகின்ற கட்சியும் கூட்டணி கட்சி, அதில் பங்கு பெறுகின்ற கட்சிகளெல்லாம் இந்தியா கூட்டணியிலே இந்தியா முழுவதும் ஒன்றாக சேர்ந்து வாக்கு கேட்கின்ற கட்சியாக இருக்கிறது. அதில் அகில இந்திய congress கட்சியின் ஒரு பிரதிநிதி இருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். அவருடைய கூட்டணி கட்சிகளெல்லாம் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட அகில இந்திய அளவிலே அவர்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற மாநிலத்திலே ஆட்சியிலே இருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய மது கொள்கை என்ன, அவர்கள் அந்தந்த மாநிலத்திலே மது கொள்கையை கடைபிடிக்கிறார்களா இல்லையா? கடைபிடிக்கிறார்கள் என்றால் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் அறிந்தும் அறியாமல், தெரிந்தும் தெரியாமல், புரிந்தும் புரியாமல் தமிழக மக்களை ஏமாற்ற கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, congress கட்சியாக இருந்தாலும் சரி, அதனை சார்ந்த கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இதே நிலையைத்தான், தமிழக நிலையைத்தான் அவர்களும் பின்பற்றுகிறார்கள் என்பதை மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு திமுகவோ அதன் கூட்டணியோ இந்தியா கூட்டணியோ பாடம் புகட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மது கொள்கையிலே பாடம் புகட்டக்கூடிய ஆசிரியர்கள் இவர்கள் அல்ல என்பது மக்களுக்கு நன்கு தெரியும், உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆலையை நடத்துபவர்களையே கூட்டத்திலே வைத்துக்கொண்டு அதே கடைகளை மூட வேண்டும் என்று எல்லோரும் வலியுறுத்துவது என்பது மக்களை, வாக்காளர்களை அலட்சியப்படுத்துவதாக அர்த்தம் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
மத்திய அரசினுடைய கொள்கைகளை பற்றி மதுக்கடைகளை மூடுவதற்கு மாநில அரசு கூடுவது என்பது மதுக்கடைகளை ஒருபோதும் இங்கே மூடமாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வதாக பொருள்.
சார், அது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் சார். இந்த மாநாட்டுக்கு வந்து ஸ்பான்சர் வாங்கினதே ஒரு சாராய ஃபேக்டரி தான் வாங்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க சார்.
நான் எனக்கு தெரியாத தகவல்கள் எல்லாம் சொல்லவும் மாட்டேன். முதல் பக்க விளம்பரத்துக்காகவும் பேசுகிறது கிடையாது. எனக்கு என்ன தகவல் இருக்கோ உண்மை நிலைக்காக நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். அகில இந்திய கட்சிகளெல்லாம் மாநாட்டில் கலந்து கொண்டாங்க, மது கொள்கையை பற்றி பேசுனாங்க. அவர்களே முன்னெடுக்கட்டுமே. அவர்கள் கட்சியினுடைய தலைவரிடம் போய் அகில இந்திய congress தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய தலைவர்கள், அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற பிராந்திய கட்சியினுடைய முதல்வர்களெல்லாம் டெல்லியிலே இந்தியா கூட்டம் போட்டு இதற்கு ஒரு வலு சேர்க்கட்டுமே. முடியுமா முடியாதா?
சார், இப்போ உங்களுக்கு
முடியாது என்றால் ஏன் தமிழக வாக்காளர்களை ஏமாற்ற வேண்டும்? ஏன் அவர்களை அலட்சியப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
சார், இப்ப இந்தியா கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்கும் பொழுது மதுவிலக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எப்படி எப்படி
இந்திய கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் ஆட்சி அமைக்கும் பொழுது மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அமலில் இருக்கும்
அத்தைக்கு மீசை முளைத்தால் என்று அவர்களுக்கு தெரியும்.
திமுக சொல்லியிருக்காங்க.
தெரிஞ்சிருக்க நிலவரம் எல்லாத்துக்குமே தெரியுது. ஏன்னா மது ஆலயம் வச்சிருக்காங்க, டாஸ்மாக் நடத்துறாங்க. இந்த சூழலில் வந்து திருமாவளவன் இப்படி ஒரு மாநாடு நடத்த என்ன நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னொன்று, மதுக்கடைகளை பற்றி நேற்று பேசும் தலைவர்கள் மதுவினால் உள்ள தீமைகள் பற்றி பேசுகிறார்கள். உடல் நலக்குறைவு, மன வலிமை, மதுவினால் சாவு என்று பேசுபவர்கள் நேற்று தமிழகத்தினுடைய உண்மை நிலையை பற்றி பேசவில்லையே. மதுவினால், போதைப் பொருளினால் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை இன்றைக்கு என்ன? தினந்தோறும் கொலை, கொள்ளை, திருட்டு, வெட்டு, குத்து, இதை பற்றி யாரும் கூட்டத்தில் நேற்று பேசவில்லை என்பது கவலையான செய்தியாக இருக்கிறது. அதையும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அதை ஏன் மறைக்க வேண்டும்? அப்புறம் உண்மை நிலையை தெரியப்படுத்துவது தானே செய்தி. நீங்கள் மது கொள்கையிலே மக்களை ஏமாற்ற நினைப்பவர்களை தமிழக வாக்காளர்கள் இந்த முறை வாக்குச்சீட்டின் மூலம் ஏமாற்ற தயாராக இருக்கிறார்கள் என்பதை மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை உறுதியாக செய்யக்கூடாது என்ற மனநிலையில் இருக்கும் ஆட்சியாளர்கள் மக்களை அலட்சியப்படுத்தி ஏமாற்றக்கூடிய வகையிலே, நம்பக்கூடிய வகையிலே, குழப்பக்கூடிய வகையிலே செய்திகளை கூறுவது ஒருபோதும் சரியல்ல, ஏற்புடையது அல்ல. திடீரென்று மத்திய கொள்கைகள் மீது தமிழக அரசுக்கு பாசம் ஏற்பட்டிருப்பது ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறது. நீட் தேர்வில் உண்டான நன்மை அவர்களுக்கு தெரியவில்லை, கல்விக் கொள்கையிலான நன்மை தெரியவில்லை. அதே போல் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், மதுக்கடைகளை தமிழகத்திலே மூடுவதற்கு தமிழக அரசினுடைய கையிலே அதிகாரம் இருக்கிறது. தமிழக மக்களுடைய நலன், உடல் நிலை முக்கியம் என்று கருதினால் மதுக்கடைகளை தயவு கூர்ந்து மூடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். tamil maanila congress கட்சியை பொறுத்தவரையில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று கூறும் கட்சிக்கு சளைத்தவர்கள் அல்ல. கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா மூப்பனாருடைய கொள்கையே மதுவில்லா தமிழகம்தான். 2014 நவம்பர் மாதத்திலே மீண்டும் tamil maanila congress கட்சி தொடங்கிய பிறகு 2015ஆம் ஆண்டு 1 கோடி கையெழுத்து மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தமிழக மக்களிடம் பட்டி தொட்டி எங்கும் tamil maanila congress கட்சியினுடைய நிர்வாகிகள் பெற்று ஆளுநரிடம் கொடுத்ததை நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து மதுக்கடைகள் கூடாது, படிப்படியாக மூட வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதங்கள் எல்லா கட்சியை போல நாங்களும் நடத்தியிருக்கிறோம். அதனால் மதுக்கடைகளை மூட வேண்டும், தற்போது அதிகரித்து கொண்டிருக்கும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் எந்த கட்சியும் எந்த கட்சிக்கும் சளைத்தவர்கள் அல்ல. ஆனால் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை வாக்காளர்கள் ஆளுங்கட்சிக்கு தேர்தல் மூலம் ஆட்சி பீடத்தில் அமர வைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை செய்ய தவறிய அரசு திமுக அரசு. அதற்கு சாக்குப்போக்கு சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டிய தேவை கிடையாது. மக்கள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சரி தவறுகளை நன்கு புரிந்து அறிந்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
மீனவர்களுடைய பிரச்சனை தொடர் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. கவலையான பிரச்சனை, வேதனையான பிரச்சனை என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. 160க்கும் மேற்பட்ட நம்முடைய மீனவர்கள் இலங்கை சிறையிலே வாடுவது என்பது உடனடியாக மீட்கக்கூடிய நிலையை மத்திய மாநில அரசுகள் இணைந்து எடுக்க வேண்டும். மத்திய அரசு வெளியுறவுத்துறை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேசி மீனவர் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தேவை. மீனவர்கள் அச்சத்தோடு மீன்பிடிக்க செல்லக்கூடிய நிலை மாற வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் தடையின்றி இருக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இலங்கையிலே புதிய அரசு ஆட்சி பீடத்தில் அமர இருக்கிறது. புதிய அதிபதி வந்திருக்கிறார், அதிபர். நாளைய தினம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு செல்ல இருக்கிறார். ஆக்கப்பூர்வமான முறையிலே மீனவர் பிரச்சனைக்கு வருங்காலங்களிலே நல்ல தீர்வு ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இன்றைக்கு தமிழக அரசு சுமார் 30,000 ஆசிரியர்களுக்கு மேல் ஊதியம் கொடுக்காமல் அவர்களை அலக்களித்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் தமிழக அரசினுடைய தவறான கல்விக் கொள்கை. அவர்கள் அதில் பிடிவாதம் பிடித்து கொண்டு ஆசிரியருடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு தங்களுடைய நிதியிலிருந்து ஆசிரியர்களுக்கு ஊதியத்தை முறையாக கொடுக்க வேண்டும். இதன் அடிப்படையிலே பள்ளிகள் ஒருபோதும் பாதிக்கக்கூடாது, பிள்ளைகள் படிப்பு பாதிப்படையக்கூடாது. ஆசிரியருடைய மனநிலை புரிந்து அரசு செயல்பட வேண்டும். திருச்சி போன்ற மாநகராட்சியிலே கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பள்ளிகளுக்கு வெடிகுண்டு என்ற புரளி காரணமாக பெற்றோர், ஆசிரியர்கள், பிள்ளைகள் எல்லாம் அச்சத்தில் இருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன, தவறு செய்பவர்கள் யார் என்ற அடையாளம் கண்டு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தவறு செய்தவர்களுக்கு தண்டனை அவசியம் தேவை.
சார், ஆசிரியர் சம்பளம் வழங்கணும்னு தெரிவிச்சீங்க. 2000 கோடி ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணாதான் கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதான் சொல்கிறேனே, தமிழகத்தில் அரசினுடைய பிடிவாத போக்கு, அதன் அடிப்படையிலேயே பிரச்சனைகள் எழுகிறது. இந்தியா முழுவதற்கும் ஒரு சட்டம், தமிழகத்திற்கு மட்டும் ஒரு தனி சட்டம் என்று அவர்கள் நினைப்பது கூடாது.
இந்த பிரச்சனையில தமிழக அரசு மேல குற்றம் சாட்டுறீங்க. ஏற்கனவே வந்து வெள்ள நிவாரணம் அதெல்லாம் வந்து இன்னும் வழங்கலைங்கிறாங்க.
இல்லையே, நான் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி படிப்படியாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமலேயே மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை கூட நேற்றைய முன்தினம் கூட மெட்ரோ ரயிலுக்கு அறிக்கை விட்டதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். நான் ஒன்றும் இன்னும் கொடுக்கணுன்னு தான் கேட்குறேன் ஒழிஞ்சு கொடுக்கலன்னு சொல்லலை, கொடுக்கணுன்னு தான் சொல்கிறேன். படிப்படியாக கொடுக்கணுன்னு தான் நான் சொல்கிறேன்.
உங்களுடைய பார்வையில யார் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வையில யார் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மத்திய அரசு மேலையா தமிழக அரசு மேலையா?
என்னுடைய என்ன
இந்த இந்த
கல்விக் கொள்கை, நீட் பிரச்சனை, அதே போல் மது கொள்கைகளெல்லாம் தமிழக அரசு இந்தியா கூட்டணியை நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
சமஷ்டி சிக்ஷா
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
அவங்க கனிமொழி சொல்றாங்க, நாங்க தேசிய அளவுல வந்து எங்களுடைய கல்விக் கொள்கை வழக்கு அந்த அளவுக்கு இதா இருக்கு, நாங்க தேசிய அளவுக்கு நாங்க கொடுக்குற அளவுக்கு நாங்க கல்விக் கொள்கை வச்சிருக்கோம்.
பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் இவர்களை அழைத்து பேசினாலே உண்மை நிலை தெரியும். இல்லைன்னா மாற்று கருத்து, இல்லைன்னா மாற்று கருத்து. பத்திரிகை நண்பர்களே பெற்றோர்கள் தான்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உயர்கல்வியில வந்து ஆல்ரெடி நாங்க அந்த ரீச் பண்ணிட்டோம், அதனால கல்வித்தரம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உண்மைக்கு புறம்பா இல்லை என்பது தானே வாதம், இல்லை என்பது தானே வாதம்.
இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற அறிக்கையிலே வந்து தமிழகத்துடைய கல்வித்தரம் வந்து உயர்வான நிலையில தான் இருக்கு.
அதனால் ஏதாவது ஏற்றுக்கலைன்னா சரின்னு சொல்லணும்னு சொல்கிறீங்களா?
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வீங்களா?
இந்தியா முழுவதும் கல்வித்தரம் உயர வேண்டும் என்று மத்திய அரசு மாணவருடைய நலன் கருதி ஒரு திட்டங்களை கொண்டு வரும்போது அதை மற்ற அரசுகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்போது ஏன் காழ்ப்புணர்ச்சி அரசியல் தமிழகத்திற்கு மட்டும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஏன் பிடிவாத போக்கு?
ரஜினி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்காரு சார், நீங்க எதுவும் போய் பார்த்தீங்களா?
நான் முதல் நாளே அறிக்கை கொடுத்துட்டேன். மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார் என்ற செய்தி மகிழ்ச்சியான செய்தி. அவர் வீடு திரும்பிய பிறகு அவர்கள் நல்ல ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு 15 நாட்களுக்கு பிறகு நான் நிச்சயமாக தொலைபேசியிலே அவர்களிடம் பேசி விசாரிப்பேன்.
இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை இல்லாத இந்த தமிழக சூழல் ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி தோணுது. இல்ல உங்களுக்கு எப்படி தெரியுது?
அவரவர் கட்சி சார்ந்த பணிகளை அவரவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது tamil maanila congress கட்சியை போல பாரதிய ஜனதா கட்சியும் உறுப்பினர் சேர்க்கும் பணியை அறிவித்து இருக்கிறது. அந்த பணியை அவர்கள் முறையே சரியே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, அவர் இருக்கப்போ டெய்லி ஏதாவது சார்ஜ் போராட்டம் அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும், பரபரப்பாகவே இருக்கும்.
ஒரு பரபரப்பாகவே இருந்துச்சு.
அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கு. இப்ப இருக்கிற அந்த ஒருங்கிணைப்பாளர்கள்லாம்.
பத்திரிகை நண்பர்களில் அமைதி விரும்பாதவர்கள் சிலர் இருப்பது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது.
சார், தமிழகம் முழுவதும் இப்போ இந்த மாநகராட்சியோட நான் இணைக்கிறது, அதாவது பஞ்சாயத்துகளை ஊராட்சிகளை இணைக்கிறது, மாநகராட்சியோட இணைக்கிறதுங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ திருச்சியிலே அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அது வந்து ஒரு கருத்து கூட கேட்கல. கிராமங்களில் 100 நாள் வேலை திட்டம் பாதிக்குது போன்ற கருத்துக்கள் கூட எங்களை கேட்காம அது பண்ணுறாங்க, பரிசீலனை பண்ணுறாங்கிறாங்க. இது எப்படி?
இது தமிழகம் முழுவதும் தொடர் பிரச்சனை ஆகி கொண்டிருக்கிறது. எந்தெந்த நிலையிலே உள்ளாட்சிகள் வளரும், ஊராட்சிகள் வளரும், எந்த நிலையிலே வளராது என்று அந்த பகுதி மக்களுக்கு நன்கு தெரியும். மாநகராட்சி அதனை வளர்ப்பதற்கான பல சூழல்கள் இருக்கிறது, பல நிதிகள் வருகிறது. எனவே ஊராட்சிகள், உள்ளாட்சிகள், கிராம பஞ்சாயத்துகளை எல்லாம் வளருவதற்கான சூழலை ஏற்படுத்த வேண்டுமே தவிர இருக்கின்ற மாநகராட்சி பிரச்சனைகளிலே வளர்கின்ற பஞ்சாயத்துகளை கொண்டு வந்து சேர்த்து பிரச்சனைகளை ஏற்படுத்துவதால் அரசுக்கு எந்த லாபமும் கிடையாது, மக்களுக்கு தான் நஷ்டம். அதையும் தாண்டி திமுக அரசை பொறுத்தவரையிலே மக்கள் மீது தொடர்ந்து சுமையை ஏற்றுகின்ற அரசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது 6% உயர்வு, டாக்ஸ் உயர்வு என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று குறிப்பிட விரும்புகிறேன். இது அனைத்து தரப்பு மக்களையும் மாநகராட்சியிலே மிகப்பெரிய அளவிலே பாதிக்கிறது. கண்மூடித்தனமான செயல்பாடு தான் இந்த அரசினுடைய செயல்பாடாக இருக்கிறது.
கடந்த முறை வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக அறிவிக்கப்பட்ட உடனே 2 லட்சம் விவசாயிகளுக்கு ஒரே நேரத்தில் நாங்கள் வந்து மின் இணைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மிகப்பெரிய விழாவும் கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லி முதல்வரும் இது பண்ணாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே வந்து நாங்கள் தக்கல்ல பதிவு பண்ணி ஒரு 60,000 விவசாயிகள் காத்திருக்கோம். எல்லாமே வந்து 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கோம் சொல்லி தமிழகம் முழுவதும் வந்து விவசாயிகள் வந்து ஒரு மனு கொடுக்கும் வச்சிருக்காங்க.
மிக வருத்தமான செய்தி என்னன்னா, அரசு பல துறைகளிலே பேச்சு மட்டும்தானே ஒழிஞ்சு செயல்பாடு குறைச்சலாக இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
tamilnadu மின் வாரியத்தில் தட்கல் முறையிலே பதிவு செய்த 90 நாட்களுக்குள் மின் இணைப்பு வழங்கப்படும் என்ற வாக்குறுதி அடிப்படையில் மின் மோட்டார் பதிவு எண்ணுடன் குதிரை சக்திக்கு ஏற்ப 2,10,000 அரசின் பல்வேறு பதிவு முறை, சாதாரண கட்டணம் மற்றும் சுயநிதி திட்டம் போன்றவற்றிலே பதிவு செய்து கடந்த 5 ஆண்டுகளாக அதற்கு மேலாக 4 லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் தமிழகம் முழுவதும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் 1 லட்சம் பேருக்கு மின் இணைப்பு தருவதற்கான ஒப்புதலை அரசு விவசாயிகளுக்கு வழங்கியும் இந்நாள் வரை இணைப்பு தரவில்லை. ஆகையால் அரசு விவசாயிகளை இனியும் ஏமாற்றாமல், காலம் தாழ்த்தாமல் மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. சொல்ல பாயிண்ட் தான். இதை நாளைக்கு சேலத்தில் சொல்லலான்றது நீங்கள் கேட்டீங்க.
சார், தமிழக
இப்ப உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆயிருக்காரு. அவர் 8ஆம் தேதி அமைச்சரவை கூடி இன்னும் கூடுதல் அதிகாரம் அவருக்கு என்ன வழங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் கூடுதல் அதிகாரம் கொடுப்பதெல்லாம் ஆட்சியாளருடைய அதிகாரம், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் மக்களுடைய கருத்து என்னன்னா, அமைச்சரவையிலே மாற்றம் இருக்கலாம், ஆனால் ஆட்சியாளருடைய செயல்பாட்டிலே மாற்றம் இருக்காது என்பதுதான் மக்களுடைய கருத்து. காரணம், தொடர்ந்து இந்த அரசு மக்களுக்கு சுமையையே ஏற்றி கொண்டிருக்கிறது. உண்மை நிலையை பற்றியே கவலைப்படுவது கிடையாது. விளம்பரத்திலே தான் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. பால் விலை உயர்வு, வீட்டு வரி விலை உயர்வு, பத்திரப்பதிவு விலை உயர்வு, இபி விலை உயர்வு, இன்றைக்கி திருப்பி வரி உயர்வு, இதெல்லாம் கண்மூடித்தனமான செயல்பாடு. அதனால் அமைச்சரவை மாறலாம், ஆனால் ஆட்சியாளருடைய செயல்பாட்டில் மாற்றம் இருக்குமா இருக்காதா என்றால் இருக்காது. இதுதான் வாக்களித்த மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி சார்.
வெற்றி கழக மாநாடு 27 நடக்குது. அதை அழைப்பு தான் நீங்க கலந்துக்குவீங்களா? ரெண்டாவது இன்னொரு கொஸ்டின் சார், ரிலேட்டட். அவர் bussy anand பேசியிருக்காரு, அன்னைக்கு லீவ் கிடைக்கலனாலும் தொண்டர்கள் வந்து வேலையை உதறிட்டு வாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. நீங்க அதை பாருங்க.
நீங்கள் ஒரு கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்வது ஜனநாயகத்தில் அவரவர்களுடைய உரிமை ஒன்று. ரெண்டாவது, புதிய கட்சி தமிழகத்தில் பலர் தொடங்கி இருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களும் நாமும் அதை பார்த்திருக்கிறோம். கட்சியினுடைய தொடக்கம் என்பது ஆரவார தொடக்கமாகத்தான் இருக்க முடியும், மிகப்பெரிய கூட்டமாகத்தான் இருக்க முடியும். அது வழக்கம், பழக்கம், அதுதான் இந்த விஷயத்திலும் நடைபெறுகிறது. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, வேலையை விட்டு லீவ் கிடைக்கலன்னு வேலையை விட்டு உதறிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், லீவு கொடுக்குறப்ப யாரும் போய் ஓட்டு போகிறது கிடையாது.
அதை எப்படி நீங்க
லீவு கொடுக்குறப்ப யாரும் ஓட்டு போகிறது இல்லைன்னா தான் இது போல் ஆட்சியெலாம் நடந்தெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கூட்டத்துக்கு போகிறது போகாதெல்லாம் தனி மனித உரிமை, அவரவர்களுடைய சட்டம் இல்லையா? நீங்கள் திமுக கூட்டம் நடக்கிறப்ப குடும்பத்தோடு வீட்டை பூட்டிட்டு வாங்கன்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? ஏன் வீட்டை பூட்டிட்டு வரீங்கன்னு நாங்கள் கேட்குறோம்?
இல்லப்பா அந்த கருத்தை நீங்க சொல்றீங்களான்னு கேட்கறேன்.
கேட்குறது இல்லையே. அதில் என்ன இருக்குது? அதில் நம்ம அதை போய் எதுக்கிறதுக்குண்ணா என்ன இருக்குது? அதை எதுக்கிறதுக்கு என்ன? பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்காமல் லீவ் போட்டு வான்னு சொன்னால் ஏன்னு கேட்கலாம், காலேஜில் படிக்காமல் வான்னு கேட்கலாம்.
லீவ் போட்டு வர சொல்ல வேலையை விட்டுட்டு
படிக்கிறவங்க வேலைக்கு போகிறவங்க அவரவர்களுடைய சுய அறிவை வைத்து முடிவு பண்ணுறது தானே. மாநாடு முக்கியம் போகணும் அப்படின்னு நினச்சா போகிறவங்கள யார் தடுக்க முடியும்? அதனால் அது ஒன்றும் பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு கேள்விக்கான ஒரு ஒரு முக்கிய சப்ஜெக்டாக எனக்கு தெரியலை. நினைக்கிறவங்க போகிறாங்க, நினைக்காதவங்க போகாமல் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு கூப்பிட்றப்ப அப்படி தானே கூப்பிட்டாகணும் இல்லையா?
சார், 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது தமாகவோட நிலைப்பாடு என்னவா இருக்க போது? பாஜகவோட அணியில தொடர்வீங்களா? அதிமுக தனி அணியா இருக்கு, எந்த சைடு?
ஒரே வார்த்தையில் சொல்லட்டுமா? தமாக இருக்கும் அணி வெற்றி அணி, அதை நோக்கியே எங்களது பயணம். அதுக்காக தான் தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில் ஜூன் மாதத்திலிருந்து எங்களுடைய செயல்பாடு தொடங்கியிருக்கு. முதல்ல வந்து அலையன்ஸ் லீடர்ஸை கூப்பிட்டு கூட்டம் போட்டோம். அதற்கப்புறம் நீங்கள் இந்த மெம்பர்ஷிப் டிரைவ் நடக்குது. நவம்பர் டிசம்பரில் 4 ஜோனில் 4 மாநாடு நடைபெறும். நாம் 4 மாநாடுன்னா பிரதிநிதிகள் மாநாடு தான். ஒரு மாநாட்டுக்கு 1000 1200 பேர் இருக்கலாம். பிரதிநிதிகள் அவருடைய வருங்கால பணிக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற மாநாடு. அடுத்த வருடத்திலிருந்து சட்டமன்ற ரீதியாக நான் செல்ல இருக்கிறேன். இதுதானே. இதுக்கு மேலே
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துலதான் மதுரையில எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்னு சொல்லி சீமான் பேசியிருக்காரு. அந்த டயத்துல நீங்களும் அமைச்சரா இருந்தீங்க. அப்படி எதுவும் அப்ப சம்பவம் நடந்துச்சா?
நீங்கள் உங்களுடைய டிவி ஃபோட்டோஸ் எல்லாம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்தது என்று நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள்.
congress ஆட்சி காலத்துல நடந்துச்சு.
அதை நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள்னு. ஏன்னா உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கிறதுனால நான் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அதில் என்ன மாற்றுக்கிறது? வரலாற்றை யாரும் மறைக்க முடியும்? அந்த ஆட்சியில் வந்துச்சுன்னா வரலன்னு சொல்ல முடியுமான்னு நான் சொன்னால் நான் தவறாக போய்ட்றேன்ல.
2019 மோடி வந்து தான் அடிக்கல் நாட்டினாரு. அதுதான் இப்ப சந்தேகம்.
அதெல்லாம் கரெக்டு தான். மோடி வந்து அடிக்கல் நாட்டினார். மோடி அவர்கள், நீங்கள் என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள்.
congress ஆட்சி காலத்துல தான் வந்து மதுரையில வந்து எய்ம்ஸ்க்கான அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு அப்படின்னு சீமான் பேசியிருக்காரு.
அடிக்கல் நாட்டினது யாருன்னு?
இவரு அன்புமணி ராமதாஸ் அப்ப அமைச்சரா இருந்தார், சுகாதாரத்துறை அமைச்சர்.
அடிக்கல் வந்து டெல்லியிலேருந்து வந்து நாட்டினது யார்?
இவர் சொல்றது வந்து மினிஸ்டர் வேற சொல்றாரு, அன்புமணி ராமதாஸ் தான் வந்து அடிக்கல் நாட்டினாரு. அன்புமணி வந்து சீமான் சொன்ன கமெண்ட்.
சீமான் சொன்ன கமெண்ட் சார், சீமான் சொல்றது
மன்மோகன் சிங் ஆட்சியில அன்புமணி ராமதாஸ் வந்து அடிக்கல் நாட்டினாரு, ஆனா பாஜக வந்து அடிக்கல் நாட்டுறதா தப்பா சொல்றாங்கன்னு சொல்றாரு.
பிரதமருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல சார், அடிக்கல் நாட்டினார்ல, அது போய் நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன?
அடிக்கல்.
நான் கூட்டணி கட்சியினுடைய தலைவர், பிரதமர் வந்தது நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இந்த பிரதமர் தான் bjp ஆட்சியில் தான் ஜப்பானில் ஜெய்கானுடைய லோனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? லோன் வரத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்துக்கிட்டு இருக்காங்க. அடிப்படை வசதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ராம்நாட்டில் ஒரு செக்ஷன் ஆரம்பித்தாங்க. அதனால் இன்னும் பல வேலைகள், பல கட்ட வேலைகள் இருக்கிறது. ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள் எய்ம்ஸ் மருத்துவமனை முடிவடையக்கூடிய நல்ல நிலை ஏற்படும். அது மருத்துவமனை முடிந்த பிறகு உலக தரத்திற்கு அது இருக்கிறது தான் தமிழகத்திற்கு கிடைத்த வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. மோடி தலைமையிலான ஆட்சியிலே அந்த மருத்துவமனை புதுப்பொழிவோடு திறக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
அப்ப இன்னும் ஒரு 4 வருஷத்துல வந்துருங்கிறீங்க. 4 வருஷத்துக்குள்ள வந்துருங்கிறீங்க.
ஏன் சார், வீடு கட்டுறதுக்கு 2 வருஷம் ஆகுது, மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு நீங்கள் தான் கணக்கு போட்டுக்கணும், நீங்கள் தான் அப்புறம் கணக்கு சொல்லணும். காலேஜ் கட்டினா எவ்வளோ வருஷம் ஆகுது, வீடு கட்டினா எவ்வளோ ஆகுது, நீங்கள் தான் சொல்லணும். ஸ்கூல் கட்டினா எவ்வளோ ஆகுதுன்னு. நான் வந்து யதார்த்த உண்மையை பேசுகிறேன் ஒழிஞ்சு எனக்கு மறைத்து பேச தெரியாது. உண்மை நிலையை தான் நான் சொல்கிறேன். நான் அடுத்த வருடம் அக்டோபர் 3 எய்ம்ஸ் திறக்கப்படும்னு சொன்னேன்னு வச்சுங்க, நான் வந்து காலம் கட்டிடுவீங்கல்ல என்ன அப்புறம். அதுபோல் இல்லை, உண்மை நிலை எப்படி இல்லைன்னு சொன்னேன். Going to take some time. இப்போ கட்டிடம் கட்டணும்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும்ல, அதை வேகப்படுத்தலாம், விரைவுபடுத்தலாம், அதெல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் வேறு. அதுக்காக அடுத்த வருஷம் முடிஞ்சுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. 2 இயர்ஸில் முடியலாம், 3 இயர்ஸில் முடியலாம்.